Teachers அனைவருக்கும் இனிய வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நிறையா டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. அதில் மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பத்து கொஸ்டின் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா இருக்கும். அதே மாதிரி மேஜர் மட்டும் படித்தா நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியாது. சைக்காலஜி வந்து நமக்கு எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ தொகுப்பு வந்திருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்க போகிறது மேஜராக சைக்காலஜா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? அதே மாதிரி நம்முடைய சேனலை நிறையா டீச்சர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள், நூற்றி ஐம்பது மதிப்பெண்களில் நூற்றி பத்து கொஸ்டின் வந்து மேஜர் கொஸ்டின், முப்பது கொஸ்டின் வந்து எஜுகேஷனல் சைக்காலஜி, பத்து கொஸ்டின் கரண்ட் அஃபேர் ஜிகே. இதில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பது கொஸ்டின் வந்து மேஜர் கொஸ்டின்ஸ், ஒரு பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே, பத்து கொஸ்டின் வந்து எஜுகேஷனல் சைக்காலஜி. ஆனால் ஃபர்தர் இருக்கக்கூடிய எல்லா மேஜருக்குமே வந்து காமனாக வந்து நூற்றி பத்து, முப்பது, பத்து இந்த மாதிரி தான் வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க. அப்போ நம்ம மேஜர் மட்டும் படித்து பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேஜர் மட்டும் படித்து பாஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நூற்றி பத்து கொஸ்டினுக்கு எல்லாராலையுமே வந்து நூற்றி பத்துக்கு நூற்றி பத்தோ இல்லைனா நூற்றி பத்துக்கு ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ எயிட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. அதுதான் வந்து ஃபேக்ட்டு. ஏன்னா எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்காது. அதே மாதிரி சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு யூனிட் இருக்குது. அந்த எட்டு யூனிட்ல இருந்து மட்டும்தான் வந்து பார்க்கும்போது முப்பது கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதை தாண்டி இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அதை தாண்டி இருக்காது, அதுக்குள்ளேயே தான் அந்த எட்டு யூனிட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். ஆனால் நம்ம தெளிவாக படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து மார்க் வந்து கெயின் பண்ணலாம், சரியா? அப்போ நூ மேஜரில் நம்ம எவ்வளவு தான் வந்து முட்டி முட்டி படித்தாலுமே நமக்கு வரக்கூடிய மார்க் மட்டும்தான் நமக்கு வந்து கை கொடுக்கும், கரெக்டாக? ஆனால் எஜுகேஷனல் சைக்காலஜியில் முப்பது மார்க் இருக்குது. அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகேல பத்து மார்க் இருக்குது. நாற்பது மதிப்பெண்கள் வந்து நம்ம கையில் வந்து அசால்ட்டாக வந்து இருக்குது. இந்த நாற்பது மார்க்குமே வந்து நமக்கு மிக மிக முக்கியத்துவம். ஏன்னா மேஜரில் ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ எயிட்டி ப்ளஸ்ஸோ நைன்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ ஹண்ட்ரட் ப்ளஸ்ஸோ நம்ம வந்து ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது current affair G K, educational psychology. அப்போது அதை எந்த அளவுக்கு படிக்கணுமோ அந்த அளவுக்கு படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும், ஓகேவா? ஸோ அதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ எஜுகேஷனல் சைக்காலஜியில் ஒரு எட்டு யூனிட் இருக்குது. இந்த எட்டு யூனிட்டுமே வந்து நம்ம B Ed first sem, second sem, fourth sem இதுலேருந்து இதுலேருந்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டே டு டே லைஃப்பில் நடக்கக்கூடிய state government educational scheme, central government edu educational scheme இதையுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து முப்பதுக்கு முப்பது மதிப்பெண்கள் வந்து அசால்ட்டாக வந்து போட்டுடலாம். ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டு நிறையா டீச்சர்ஸ் வந்து zoology major, history major, commerce, economics, Tamil இந்த மாதிரி ஒரு சில மேஜர்ல இருந்து ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜியில் முப்பதுக்கு இருபத்தெட்டு மதிப்பெண்கள், இருபத்தொம்பது மதிப்பெண்கள், ஒரு டீச்சர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து முப்பதுக்கு முப்பது மதிப்பெண்கள் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ என்ன ரீசன்? ஏன்னா மேஜரில் வந்து எங்கே இருந்தலாமோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் கேட்பாங்க. ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து கொஸ்டின் வந்து எங்கே இருந்து வேணால் வந்து கேட்கப்படலாம். ஆனால் எஜுகேஷனல் சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் வந்து கேட்பாங்க. அதுவுமே வந்து ட்விஸ்ட் வச்சு வந்து கேட்பாங்க. அதுதான் வந்து மெத்தடு. ஆனால் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா நமக்கு எல்லாமே தெரியும், மேஜரை மட்டும் நம்ம வந்து படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மென்டாலிட்டி வந்து நமக்கு வந்து வரும். அது வந்து தப்பு. ஸோ நம்ம நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணணும், ஒரு சேஃப்டியான சூனுக்குள்ளே வந்து போகணும் அப்படின்னா நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு மேஜர், ரெண்டாவது எஜுகேஷனல் சைக்காலஜி, மூணாவது கரண்ட் அஃபேர் ஜிகே. ஓகேவா? So educational psychology, current affair G K தான் வந்து நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது. அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சார் கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்கிங்க. கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் வந்து டே டு டே லைஃப்பில் நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகள், ஒரு மாநிலத்தில் வந்து என்ன நடக்கு, ஒரு மாவட்டத்தில் வந்து என்ன நடக்கு, அதே மாதிரி நம்ம இந்தியாவில் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு, அண்டை நாடுகளில் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு, கல்வியில் வந்து ஏதாவது புதிய திட்டங்கள் ஏதாவது கொண்டு வராங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம ரியலைஸ் பண்ணி டே டு டே லைஃப்பில் இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர், ஹிந்து தமிழ், தினமணி, இந்த ரெண்டு நியூஸ் பேப்பரை நம்ம நல்லா ரியலைஸ் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக பத்துக்கு பத்து மதிப்பெண்கள் வந்து வாங்கிடலாம். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது நம்மளுடைய சப்ஜெக்ட்டு, ரெண்டாவது வந்து கரண்ட் அஃபேர் ஜிகே. ஏன்னா கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து எல்லாருக்குமே வந்து பா பார்த்தோம் அப்படின்னா அத்தியாவசியமானது. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட்டாக வந்து இருக்கிறது கிடையாது. அதுவும் இப்போ உள்ள ஜென்ரேஷனில் மார்னிங் எந்திரிச்சோமா, மொபைல் பார்த்தோமா, வேலைக்கு போனோமா, அடுத்து வீட்டுக்கு வந்தோமா, அடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது சம்திங் ஒர்க்கை பார்த்தோமா, அப்படி தான் வந்து போயிட்டு இருக்க தவிர மார்னிங் எந்திரிச்சோடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் படிக்கிறது வந்து இப்போ ரொம்ப ரேரு தான். அது உங்களுக்கே தெரியும். யா ஏதோ ஒரு வீட்டில் யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அதனால பேப்பர் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து டிஆர்பி எக்ஸாமுக்கு மட்டும் கிடையாது. டெட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க, பிஜி பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க, அண்டு யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க, எஸ்எஸ்சி ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க, என்ன எக்ஸாம் வேணால் நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். நியூஸ் பேப்பர் ரீடு பண்ண வந்து பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஹேபிட். ஓகேவா? அப்போ பிஜி டிஆர்பியை பொறுத்த மட்டும் வந்து மேஜரை நம்ம எந்த அளவுக்கு படிக்கமோ அதே அளவுக்கு கரண்ட் அஃபேர் ஜிகே, எஜுகேஷன் சைக்காலஜியை வந்து நம்ம நல்லா படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா மேஜர் வந்து யார் வேணால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க, பண்ணாமல் இருக்கலாம், மார்க் எடுக்கலாம், எடுக்காமல் இருக்கலாம். ஆனால் எஜுகேஷன் சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகேல நாற்பது மதிப்பெண்கள் நாற்பது மதிப்பெண்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு மதிப்பெண்களோ முப்பத்தி எட்டு மதிப்பெண்களோ நம்ம வந்து எடுக்க முடியுது அப்படின்னா நம்ம தான் வந்து சக்ஸஸ். ஓகேவா? நம்ம தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சர். இதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மற்றவங்க சொல்லுவாங்க, அதான் மேஜரில் வந்து நூற்றி பத்து கொஸ்டின் இருக்கலாம், அங்கே தானே வந்து ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணணும், நீ ஏன் வந்து சைக்காலஜியில் வந்து ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. மேஜரில் நம்ம ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி படித்தாலுமே நமக்கு வரக்கூடிய மார்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வரும். கரெக்டாக நூற்றி பத்து கொஸ்டின் இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து நூற்றி முப்பது மார்க் இருக்குது அப்படின்னா என்ன படிக்குமோ அதுதான் வந்து நமக்கு வந்து வரும். அதை விட்டுட்டு ஈஸியாக கிடைக்கக்கூடிய மார்க் எது அப்படின்னா எஜுகேஷனல் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ்க்கு அதையுமே வந்து படித்தா தான் கிடைக்கும், படிக்கல அப்படின்னா கிடைக்காது. ஏன்னா ஒன்று வருஷம் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, இல்லை அப்படின்னா அந்த கமிட்டி எப்போ கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க, அந்த கமிட்டியோட லீடர் யார் லீடர் யாருன்னு கேட்பாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்கன்னு கேட்பாங்க, அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபெயிலியரா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நம்ம படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து எஜுகே எஜுகேஷனல் சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகேல பத்து மதிப்பெண்கள் வந்து எடுக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா எடுக்க முடியாது. ஓகே, அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நீங்கள் உங்கள் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் யாராவது மேஜரை மட்டும் படிங்க, சைக்காலஜி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா அவங்க சொல்கிறது ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு காதில் வாங்கிக்கோங்க, நீங்கள் சொல்லுங்கள் டீச்சர் அப்படிங்கிற மாதிரி காதில் வாங்கிக்கோங்க. ஆனால் அவங்க சொல்கிறத வந்து நீங்கள் வந்து அப்செட் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, அவங்க ப்ரிப்பரேஷன் தனியாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் நான் மேஜரை பொறுத்த மட்டும் வந்து எல்லாருமே வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணாலுமே சைக்காலஜி வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து கேர் பண்ணிக்கிற மாட்டாங்க. ஆனால் major education educational psychology, current affair G K இது எல்லாத்தையுமே வந்து யார் ப்ராப்பராக வந்து கேர் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ணி ஜாபுக்கு வந்து போயிருந்தாங்க. ஏன்னா இது வந்து ப்ரீவியஸ் இயரில் நம்மக்கிட்ட படித்த டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு. அதே மாதிரி ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் எனக்கு வந்து மேஜரில் எல்லாமே தெரியும், அசால்ட்டாக வந்து நான் வந்து நூற்றி பத்துக்கு ஒரு நூறு மதிப்பெண்களோ தொண்ணூத்தஞ்சு மதிப்பெண்களோ நான் வந்து எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் படிக்காமலே வந்து சைக்காலஜியில் வந்து இருபத்தஞ்சி மதிப்பெண்கள் முப்பது மதிப்பெண்களை வந்து எடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாயிலேயே வந்து வடை சுடுவாங்க. அதுதான் வந்து உண்மை. ஏன்னா காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்காமலே வந்து மார்க்லாம் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. நம்ம கெஸ்ஸிங்கில் ஒன்று அடிச்சு விடுவோம், அது வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக தான் இருக்கும். நிறையா இது வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக தான் இருக்கும். இது வந்து டென்த் எக்ஸாமோ டுவெல்த் எக்ஸாமோ வந்து கிடையாது. காம்படிட்டிவ் எக்ஸாம் நம்ம கெஸ்ஸிங்கில் ஒரு ஆன்சர் அடிக்கும் அப்படின்னா அது வந்து தப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம இதுவாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி வந்து குழப்பத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்சர் வந்து கிளிக் பண்ணுவோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து இருக்கும். அதனால காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கிரிட்டிக்கல் ஸ்டேஜஸ் ஸ்டேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் வந்து உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது educational psychology and current affair G K. அதை நீங்கள் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகேக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டே டு டே லைஃப்பில் நடக்கக்கூடிய ஹிந்து தமிழ் நியூஸ் பேப்பர், தினமணி நியூஸ் பேப்பரை வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள், ரீட் பண்ணுங்கள். நீங்கள் டே டு டே லைஃப்பில் நியூஸ் பேப்பரை ரீட் பண்ணாலே பத்துக்கு பத்து மதிப்பெண்கள் வந்து ஈஸியாக வந்து எடுத்துடலாம். அதே மாதிரி எஜுகேஷனல் சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து நிறையா புக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. அதை எதையுமே வேண்டி வாங்கி கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆதரவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால நீங்கள் பிஎட்ல என்ன படிச்சீங்களோ அதை மட்டும் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அதுலேருந்து மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து ஒரு சில கல்வி திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ மதிய உணவு திட்டம் அது வந்து எந்த வருஷம் வந்து கொண்டு வந்தாங்க, வர் வருஷம் நாலு மாதம் அது யார் கொண்டு வந்தா, இந்த மாதிரி நாலு பாயிண்ட்டையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஜென்ரல் கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஸ்கீம் வந்து கொண்டு கொண்டு வந்திருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்எஸ்ஏ, ரம்ஷா, ரூசா இந்த மாதிரி ஸ்கீம்லாம் இருக்கும். இப்போ எஸ்எஸ்ஏ அப்படின்னா சர்வ சிக்ஷா அபியான். இந்த சர்வ சிக்ஷா அபியான் வந்து எந்த வருஷம் வந்து கொண்டு கொண்டு வந்தாங்க, இது வந்து என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, இந்த ஸ்கீம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபெயிலியரா அப்படிங்கிற மாதிரி இதையுமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஷா, ஸோ ரம்ஷா அப்படின்னு பார்க்கும்போது ஆர்எம்எஸ்ஏ. ஸோ ஆர்எம்எஸ்ஏ அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஷ்ட்ரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான். ஸோ இந்த ஸ்கீம் வந்து எதுக்கு கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்யூஎஸ்ஏ, ஸோ ராஷ்ட்ரிய உத்தராஞ்ச உத்தராங்ஷில் சிக்ஷா அபியான். ஸோ இது வந்து எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதை விட்டுட்டு சார் எனக்கு வந்து மேஜரில் நான் வந்து நல்லா சூறப்புள்ளி, நான் வந்து நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கதை விட்டீங்க அப்படின்னா ஒரு காசுக்கு ஆகாது. படிக்கிறத தெளிவாக படிங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க மற்றவங்க மேலே வந்து நீங்கள் ப்ளேம் பண்ணாதீங்க. உங்களுக்கு நீங்களே வந்து ப்ளேம் பண்ணிக்கோங்க. படிக்க வேண்டியது வந்து நிறையா இருக்குது. ஏன்னா மேஜரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து யூனிட் படிக்கணும், சைக்காலஜியில் வந்து ஒரு எட்டு யூனிட் படிக்கணும், கரண்ட் அஃபேர் ஜிகேல வந்து ஒரு அஞ்சு யூனிட் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாம் படித்தா மட்டும்தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியுமே தவிர நீங்கள் படிக்கல அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மக்கிட்ட major test, psychology test, current affair G K test, Tamil தகுதி தேர்வு டெஸ்ட்டு இது எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.